எங்களோட ரேட்டு மிகவும் குறைவான ரேட்டுக்கு.
இது சும்மா வெளிநாட்டுக்காரர் வந்தா சும்மா ரெஸ்ட் எடுத்து.
பாருங்க, இதுல இருந்து பார்த்தா ஏ நைன் வீதி அதோட சேர்ந்த புகையிரத பாதை எல்லாமே வடிவா தெரியும்.
அப்ப அந்த வீட்டுக்கார்ட்ட மனம் போனால் வரைக்கும் பில்டிங்கையும் எங்களுக்கு.
எவ்வளவு முடிஞ்சது வீட்டுக்கு? வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா ஏ ஒன்பது வீதி அரசடி என்ற இடத்தை நிக்கிறேன். இன்றைக்கு வந்து ஒரு அழகான வீடு ஒன்றை பார்க்க வந்திருக்கிறேன். இந்த இடத்துல இந்த வீடு பிரான்ஸ்ல இருக்கிற மகனால அம்மா அப்பாவுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு வீடு. பிரான்ஸ்ல இருக்கிற மகன் தன்னுடைய அம்மா அப்பா சிறப்பாக வாழணும் என்று சொல்லி ஒரு அழகான வீடு ஒன்றை கட்டி கொடுத்திருக்கிறார். இந்த வீட்டுக்கு வந்து நாலு கோடி ரூபாய் முடிஞ்சிருக்கு. இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு உள்ளுக்கு போய் காட்டுறேன். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஏ ஒன்பது வீதி அரசடி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. பாருங்க, இதெல்லாம் இந்த வீட்டுக்கு போறதுக்குரிய பாதை. நான் இப்போ உள்ள போய் அந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே நாங்கள் உள்ளுக்கு போய் அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் இந்த வீட்டின் முன்பக்கம். பாருங்க, முன்னுக்கு எவ்வளவு லுக்கா இருக்குன்னு பாருங்க. இந்த வீட்டின் உரிமையாளர்கள் இவர்கள் தான். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறீங்க.
ம்
என்ன உங்களுக்கு ஒரு அழகான வீடு ஒன்றை மகனை கட்டி தந்தது?
ஓ, மகன் தான் கட்டுறது பிரான்ஸில்.
மகன் என்ன எந்த நாள்ல இருக்கிறார்? பிரான்ஸ்ல இருக்கிறாரு. எவ்வளவு முடிஞ்சது வீட்டுக்கு?
நாலு கோடி
நாலு கோடி முடிஞ்சது. வேலையெல்லாம் முடிஞ்சது இல்லை வேலை இருக்கா?
முடிஞ்சது.
எல்லாமே முடிஞ்சது. ஆ ஆ ஆ சரி சரி.
அந்த கேட்டு தான் குறையா கிடக்கு.
நான் இந்த வீதியால போய்க்க பார்த்து கொண்டு போவேன். ஒரு வடிவான வீடு ஒன்று இருக்கு, எடுக்கணும் எடுக்கணும் வந்து இப்போ வந்து இந்த நண்பன் உதவியோட இந்த வீட்டுக்கு இன்றைக்கு வந்து எடுக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு.
ம்
மகனுக்கு என்ன பேர்?
குகரூபன் குகரூபன் கட்டி தந்தது.
என்ன பேர்? குகரூபன். அவர் தான் இந்த வீடை உங்களை கட்டி தந்திருக்கிறாரு. ம் ம் சரி, இப்போ நாங்கள் இருக்க வீட்டின் உட்பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். பாருங்க, இப்படியே இந்த வீட்டுக்கு முன்பகுதியில பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில ஒரு சிறிய ஹோல் ஒன்று இருக்கு பாருங்க. அதை அதை விட இந்த கோலோட சேர்ந்ததாக இந்த பக்கத்திலே ஒரு அறை ஒன்றை இவர்கள் அமைச்சிருக்கணும். அதே நேரம் இந்த நிலத்துக்கு வந்து அழகான ஒரு டைல்ஸ் ஒன்று பதிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் இந்த சிவருக்கு பதிச்சதும் டைல்ஸ் தான். இந்த சிவருக்கும் வந்து டைல்ஸ் தான் பதிச்சிருக்கணும். பாருங்க, அழகா இருக்கு. அதே நேரம் இந்த முன்பகுதிக்கு சில்வர் வேலைப்பாடுகளோட கூடிய வேலைகளை செய்திருக்கணும். இந்த முன்னுகே சில்வரால போட்டது வந்து நல்லா இருக்கு. இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு போறதுக்கான பிரதான கதவு வந்து இதுதான் இருக்கு. இந்த கதவுல பார்த்தீங்கன்னா இதுல வந்து கண்ணாடி வந்து இருக்கு. கண்ணாடியோட சேர்ந்ததை தான் இந்த கதவை அமைச்சிருக்கணும். இந்த கதவை அமைக்கப்பட்ட பலகையை பார்த்தீங்கன்னா இது வந்து முதிரம் பலகை, அழகா இருக்கு. இப்போ நான் உள்ளுக்கு போய் இந்த வீட்டின் தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
கீழே ஒரு
இந்த இடத்துல ஒரு சின்ன கோல் ஒன்று இருக்கு. இந்த கோலால் அப்படியே வந்தீங்கன்னா இதுல வந்து ஒரு வளை ஒன்று இருக்கு. பாருங்க, அழகான வளை ஒன்றை இதுல விட்டிருக்கணும். அப்படியே இந்த வளைவுக்கால வந்தோம்னு சொன்னா இந்த பகுதியில் இருக்கிறது இந்த வீட்டின் பிரதான கோல். இப்ப கீழே வந்து எத்தனை அறையம்மா இருக்கு?
கீழே மூ மூன்று மூணு நாலு அறை இருக்கு.
கீழுக்கு வந்து நாலு அறை என்ன, வெளியே எல்லா அறையும் சேர்த்த கீழுக்கு வந்து
நாலு அறை. எங்க ஓ குசுனியோட அஞ்சு
குசினி அறை, குசினியோட அஞ்சு, கிச்சனோட வந்து அஞ்சு அறை, கிச்சனை விட்டோம்னு சொன்னா நாலு அறைகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கோலோட சேர்ந்ததாக இரண்டு அறைகள் வந்து இருக்கு.
ஒரு சாமியார்.
இதுல இருக்கிறது வந்து பெட்ரூம், படுக்கை அறை. அங்கால் அங்கால இருக்கிறது சாமி அறை.
சாமி
இதுல பாருங்க, அந்த டிவி வைக்கிறதுக்குரிய தட்டு வந்து முதிரை முதிரையில செய்தது, முதிரை மரத்துல செய்து அழகா இருக்கு. அதே நேரம் இந்த வீட்டின் உரிமையாளர் ஐயா இந்த வீடு கட்டி கொண்டு கட்டினா அப்புறம் இறந்தவர்.
ஆ உதவி கூட வந்தா அப்புறம்
இந்த வீடு கட்டி முடிகிற கட் கட்டி முடிச்ச அப்புறம் இதை இறந்துட்டார். அவற்றை படத்தையும் வந்து இதில் வச்சிருக்கணும். இவர் தான் இந்த வீட்டின் உரிமையாளரான ஐயா. பெயிண்ட் வந்து ஒரு சாம்பல் நிற பெயிண்ட், அந்த நிறத்துக்கு மேட்ச் பண்ணக்கூடிய மாதிரி கீழுக்கு வந்து டைல்ஸை வந்து பதிச்சிருக்கணும். ஹோல்ல இருந்து வந்தீங்கன்னா இந்த பகுதியில் ஒரு கொரிடோர் ஒன்று இருக்கு. இந்த கொரிடோர்ல வந்தால் இந்த இடத்துலயும் ஒரு அறை ஒன்று இருக்கு. இதுலேயும் ஒரு அறை. அப்படி இந்த அறையால வந்தீங்கன்னா இந்த பக்கத்துல வந்து பாத்ரூம் வந்து காணப்படுது. இதுதான் இந்த வீடு. பாருங்க, இந்த வீட்டுக்குரிய சமையல் அறை. இந்த கிச்சனுக்கு வந்து அப்படியே டைல்ஸ் தான் பதிச்சிருக்கணும். ஃபுல்லாக டைல்ஸ் தான்.
இது ஸ்டோர் ரூம்.
இதுல ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கு. சரி, சமையலறை பொருட்களை வைக்கக்கூடிய மாதிரி இதுல வந்து ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்றை வந்து இதுல செய்திருக்கணும். இந்த வீட்டின் முன்பகுதியில இதுலயும் வந்து ஒரு ஹோல் ஒன்று இருக்கு. அப்படியே இந்த ஹோலால வந்தா இதுல வந்து படி இருக்கு. இப்படியே ஏறி வந்து மேலே போகலாம். மேல் தளத்துக்கு போறதுக்கான பாதை இதுதான். இப்ப நான் மேலே போய் அந்த மேல் தளம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்ப நான் வீட்டின் மேல் தளத்துக்கு வந்துட்டேன். இது வீட்டின் மேல் தளம் பாருங்க. மேல் தளமும் அழகா இருக்கு. இதுல ஒரு வளை கொண்டு விட்டிருக்கிறேன்.
அப்படியே இந்த பகுதி மேல் தளத்துக்குரிய ஹோல். இந்த இடத்துலயும் ஒரு ஹோல் மாதிரி இருக்கு. அப்படியே இப்படி வந்தோம்னா இதுலேயும் ஒரு ஹோல் உண்டு பாருங்க. ஹோல் அழகா கேட்டின் எல்லாம் போட்டு அட்டகாசமா இருக்கு. மேலே எத்தனை அறை இருக்கு?
சாமியாரே ஆ சாமியாரே.
இது மேலுக்குரிய சாமியார் என்ன? ஆ ஆ இது மேல்தளத்துக்குரிய சாமியாரை. ம் சரி, ஓகே.
இது ஒரு பெட்ரூம்.
இது ஒரு பெட்ரூம் என்ன?
ஆ
ஆ இதுல ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்கு.
அதுவும் ஒரு பெட்ரூம்.
இதுல அடுத்த பெட்ரூம்.
வேறு கீழே பார்த்த மாதிரி அது பாத்ரூம், அதோட ஒரு பெட்ரூம்.
ஆ கீழே கீழே அமைப்பு மாதிரியே இருக்கு. இப்படி போனீங்கன்னா இதுல பாத்ரூம் இருக்கு. இந்தியாவில ஒரு ரூம் ஒன்று இருக்கு. அப்படியே இந்த பக்கம் ஒரு வளை கொண்டு விட்டிருக்கிறோம். அப்படியே இந்த வளைவால வந்தா இந்தியாலி பக்கம் இருக்கிறது வந்து கிச்சன். இந்த கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன். இது வந்து சகல வேலைகளும் முடிவடைஞ்சிருக்கு. பாருங்க இந்த ஓப்பன் கிச்சன் எப்படி இருக்குண்டு. இதுக்கெல்லாம் கபோர்ட் எல்லாம் அடிச்சு வேலை எல்லாமே முடிஞ்சுது. அப்படியே முழுவதும் டைல்ஸ் தான் பதிச்சிருக்கிறேன். பெயிண்ட் அடிக்கிற வேலை வந்து இருக்காது. மேலே பாருங்க லைட் எல்லாம் நல்லா இருக்கு. அந்த வீட்டின் கலருக்கு ஏற்ற மாதிரி லைட்டை போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட பெயிண்டும் ப்ளூ கலர் அடிச்சிருக்கணும். அதே மாதிரி டைல்ஸும் ப்ளூ கலர், மேலே போட்டிருக்கிற லைட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கணும். அப்படி எந்த பகுதியால் வந்தால் வெளியில வரலாம். வெளியில வந்தால் இதுலேயும் ஒரு அவுட் கோல் ஒன்று இருக்கு.
இது ஒரு பெட்ரூம்.
இது ஒரு ரூமா பெட்ரூம்.
ஓ பெட்ரூம் ஆஃபீஸ் ரூம் அது.
இதுல ஒரு ஆஃபீஸ் ரூம் ஒன்று இருக்கு பாருங்க. ம் ம் சரி சரி. ம் பாருங்க இது வந்து மேல் பகுதி. இதுல ஒரு சின்ன ஒரு கோல் மாதிரி இதுல செய்திருக்கிறேன் பாருங்க. மேற்பகுதி ஓடு போட்ட மாதிரி சீமேந்தில் செய்திருக்கிறோம். இந்த இடத்துல நின்று நாங்கள் வழி வீதியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏ நைன் வீதி முன்னுக்கு ஒரு கடை ஒன்று கட்டி வேலை நடந்து கொண்டு இருக்கு. அதுல வேலை முடியல. இப்படியே இதுல நின்று ஏ ஒன்பது வீதியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ம் இந்த வீட்டுக்கு வாரதுக்கான பிரதான பாதையும் இதுதான். இதால் அப்படியே வந்து நாங்கள் இந்த வீட்டுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி எந்த பகுதியில பார்த்தீங்களா இந்த வீட்டின முன் பக்கம் வீட்டுக்கு வர்றதுக்கான பாதை வந்து தெளிவாக தெரியும் பாருங்க. இதெல்லாம் பாருது ஏ நைன் போ வீதியில வாகனங்கள் போறெல்லாம் தெரியுது. இல்லைன்னு பார்க்கலாம். இந்த ஒழுங்கையில வந்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கிற முதலாவது வீடு இந்த வீடு தான். அடுத்த பாருங்க, இதுல படிகள் இருக்கு. இதால போனா அப்படியே மொட்டை மாடிக்கு போகலாம். அந்த மொட்டை மாடியை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது இந்த வீட்டுக்குரிய மொட்டை மாடி. இதுல வந்து மேல பாத்தீங்கன்னா டைல்ஸ் பதிச்சிருக்கணும் பாருங்க. இது வந்து ஒரு கூலிங் டைல்ஸ், செங்கல் என்ன செங்கல் மாதிரி உருவான ஒரு டைல்ஸ் தான் இது.
ம்
பெருசா வீட்டுக்கு வந்து வெக்கையா இருக்காது. வெக்கையா இருந்தா இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியை திறந்து விட்டா சரி, என்ன அப்படித்தானே? இதுல வந்து தண்ணியை திறந்து விட்டா வீடு கொஞ்சம் குளிர குளிர்மையா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு டைல்ஸை தான் மேலுக்கு வந்து பதிச்சிருக்கணும். இது என்னது கட்டினீங்க?
இது சும்மா வெளிநாட்டுக்காரர் வந்தா சும்மா ரெஸ்ட் எடுத்து.
ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இதை வந்து அமைச்சிருக்கணும்.
ம்
மொட்டை மாடியிலே ஒரு ரூம்,
ஒரு ரூம். அங்கால ஒரு பாத்ரூம் இருக்கு.
அஞ்சாலையும் ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கு.
ஓ
மொட்டை மாடிக்குரிய பாத்ரூம் இஞ்சால இருக்கா? ம் ம் சரி, இதுல வந்து பாத்ரூம் ஒன்று. இதுதான் இந்த வீட்டின் அமைப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சாவகச்சேரி இந்து கல்லூரி பக்கத்தான் இருக்கு. இந்த அதுல தெரிகிறதான் சாவகச்சேரி இந்து கல்லூரி, தென்மராட்சியில பிரபலியமான தேசிய பாடசாலை, அதுவும் பக்கத்தான் இருக்கு.
ஒரே மாதிரி.
ம் ஒரே மாதிரி என்ன ஒரே மாதிரில கூட அப்படியே சேர்ந்ததே இருக்கு.
ம்
இப்ப நான் மேல மொட்டை மாடியில இருந்து வெளி பக்கத்தை காட்டுறேன் பாருங்க. இதுல இருந்து பார்த்தா ஏ நைன் வீதி, அதோட சேர்ந்த புகையிரத பாதை எல்லாமே வடிவா தெரியும். இந்த வீட்டுக்கு வர பாதையும் வடிவா தெரியும் பாருங்க, காட்டுறேன். இதுதான் இந்த வீட்டுக்கு வர பாதை. இந்த வீட்டை கட்டின அண்ணா வந்து இவர்தான். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களோட? கட் ஆ
என் பேர் தர்மலிங்கம் டீகரன். எங்களோட கொம்பனியின் பேர் வந்து பிடிடி கட்டட பொருள்
ம் ஆ ஆ ஆ
கட்டட ஒப்பந்தக்காரர்.
ஆ ஆ ஆ இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ காலம் செஞ்ச உங்களுக்கு?
எங்களுக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு இப்போ ஒரு வருஷத்தில் நாங்கள் வந்து வேலை ஃபுல்லாக முடித்து கொடுத்துனாங்க.
ம் ம் ம்
கொஞ்சம் குறை வேலை கிடந்து ஒரு மூன்று மாதத்தில் மிச்ச வேலை செய்து கொடுத்துனாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே வேலைக்கு ஒரு தைப்பூசம் அத்திவாரம் போட்டு அடுத்த தைப்பூசத்துக்கு குடியூர்களுக்கு இந்த வீடு நாங்கள் பூர்ணமாக வேலை முடித்து கொடுத்து இந்த மேலே வந்து இந்த மொட்டை மாடி வேலைகள் கொஞ்சம் இருந்தபடியால் மேலதிக வேலையாக செய்து கொடுத்தோம்.
ம் ம் ஆ ஆ ஆ ம்.
மற்ற இந்த வீடு நாங்கள் இப்போ சதுர அடி ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் தான் செய்து கொடுத்து நாங்கள் இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாகவே இது ஃபுல் கண்ட்ராக்ட்.
ம். ஆ ஃபுல் கண்ட்ராக்ட் நீங்கள் தான்.
இப்போ இவைகளுக்கு நாங்கள் வந்து துறப்பு மட்டும்தான் கையில் கொடுத்து நாங்கள்.
ஆ ஆ சரி சரி. மற்றெல்லாம் நீங்கள்.
மற்றபடி மெட்டீரியலோட ஃபுல் கண்ட்ராக்டாக இவைகளுக்கு நாலு கோடி இந்த வீட்டுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு.
ம் ம்
மொட்டை மாடி வேலையில இருந்து சகல விதமான வேலை வரையும் இப்போ கிச்சனில் பேண்ட்ரி அவுட் செட்டில் இருந்து கீழ் பேண்ட்ரி அவுட் செட்டில் இருந்து ரெண்டாவது கிச்சன் பேண்ட்ரி அவுட் செட்டில் இருந்து மாவுலேருந்து அவுட்கோல் சகல இந்த வீட்டின் உள் உள்ளமைப்பு வெளி அமைப்பு சகல விதமான வேலைகளும் பூர்த்தி செய்து கொடுக்க வேலுக்கு நாலு கோடி ரூபாய் எனக்கு முதல்.
ம் ஆ ஆ ஆ ஆ நாலு கோடி. ம் ம் ம்
அது எங்கட ஒரு நம்பிக்கை கருதி இவியல் எங்களை ஒரு நல்நடத்த காரணமாகவும் எங்கட ஒரு நன் நம்பிக்கை கருதி அடுத்த பில்டிங்கையும் எங்களுக்கு கடையையும் கடைக்கு மேலே வீடு அமைத்து தார ரெண்டு வீடு வருது, அதையும் எங்களுக்கு தந்திருக்கணும்.
ஆ ஆ அடுத்த கடை பில்டிங். ஆ ஆ அதுக்கு மேலே வீடு வருது. ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்களோட கம்பெனியால் நிறைய வேலைகள் நாங்கள் பிரைவேட்டாகவும் நிலக்கல் பதிச்சு கொடுக்குற வேலைகளும் மற்றும் வீடுகள் சாத்திர விதிமுறைக்கு அமைவாக நாங்கள் செய்து சகல விதமான மற்ற இன்ஜினியர்ட்ட மேல் பார்வைக்கு கீழே சகல விதமான வேலைகளும் செய்து கொடுப்போம்.
ம் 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 ஆ சரி சரி சரி. உங்களோட தொலைபேசி இலக்கத்தை மட்டும் சொல்லி விடுங்க.
என்ற தொலைபேசி இலாக்கம் சைபர் எழுபத்தேழு சைபர் முப்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று.
ம் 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 வாட்ஸ்அப் எல்லாமே இருக்குது இதுக்கு.
மற்றது வாட்ஸ்அப் எல்லாம் இருக்குது. மற்றது இப்போ நாங்களும் ரைசா பண்ணி பதிவு செய்து தான் செய்கிறோம்.
ம் ம்
மற்ற பெருமளவு பெரும் எடுப்பெடுத்து பெரும் கொம்பனிகள் மாதிரி எங்களோட நிறுவனம் அப்படி என்றில்லை.
ம்
சகல விதமான வேலைகளும் நேரடி பார்வை என் கண் நேரடி பார்வை கீழே நடைபெறும்.
ம் ஆ ஆ
நாங்கள் அந்தந்த இடத்திலேயே வந்த வீடு அமைக்கிற இடத்திலேயே கல்லுகள் அறுத்து அந்த இடத்திலேயே சகல விதமான இதுகளும் செய்து உடனே அவைன்ற கண்ணுக்கு எதிரே நேரவே நாங்கள் சகல விதமான வேலைகளும் செய்து கொடுப்போம்.
ம் ம் ம்
அவை அந்த வீட்டுக்கார்ட்ட மனம் போனாதபடிக்கும் மனம் அவைன்ற மனம் எங்கட இஷ்டத்துக்கு அவையில் என்ன மனதில் விரும்புறீனமோ அதுக்கேற்றவாறு இப்போ நாங்கள் கண்ட்ராக்ட் தானே நாங்கள் இப்படித்தான் செய்து வந்துட்டு போவோம் என்று இல்லாமல் ஒன்றுக்கு இரு தடவை அவையிலையும் கூப்பிட்டு ஆலோசனை கேட்டு சில மாற்றங்கள் சில நேரங்கள் ஏற்பட்டால் அதையும் செய்து கொடுத்து அவைன்ற மனதுக்கேற்ற மாதிரி எங்கட நிறுவனத்தில் சகல விதமான வேலைகளும் செய்து கொடுப்போம்.
ம் ம் ஆ ஆ ஆ ம் ம் ம்
எந்த ஒரு வேலைகளுக்கும் வெளி நிறுவனங்களில் உள்ள ரேட்டிலும் விட எங்கட ரேட்டு மிகவும் குறைவான ரேட்டுக்கு நாங்கள் செய்து கொடுப்போம்.
ம் ம்
வேலை அதாவது ரேட்டை குறைவாக செய்கிறோம்ன்றதால வேலை தர குறைச்சி செய்ய மாட்டோம்.
ம் ம்
நீங்கள் நாங்களும் ஒரு இன்ஜினியரை போட்டு வேலை செய்வோம். நீங்களும் வேணுமென்று சொன்னால் ஒரு இன்ஜினியரை போட்டு மேல் பார்வை பார்க்க செய்யலாம்.
மேற்பேற செய்யலாம். ம் ம் ம்
இப்போ உங்களுக்கு என்ன உங்களோட உங்களோட மனதில் என்ன விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வீடுகளை அமைச்சு நாங்கள் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
யாரும் தொடர்பு கொள்றாண்டா இந்த நம்பருக்கு, இப்போ நான் குறிப்பிட்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ம்
எல்லாட்டிக்கு இந்த யூடியூப் நிறுவனத்தை அணுகினாலும் அவர் எங்களோட தொடர்பு கொண்டு
ம் ம் ஆ நம்பர் இருக்குத்தானே, நீங்கள் இந்த நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டீங்கள் என்றாலே சரி, அண்ணா வந்து இந்த வீடுகளை உங்களுக்கு தேவை என்று சொன்னால் அமைச்சு தர்றதுக்கு வந்து தயாரா.
மேசன் வேலை சம்பந்தமாகவும் நிலக்கல் வேலை சம்பந்தம் ஒரு வீடு நாங்கள் கம்ப்ளீட்டாக அப்போ அதை வந்து வீட்டின் வேலை, மதில் கட்டுற வேலையிலிருந்து சகல மேசன் வேலை, தச்சு வேலை, பெயிண்டிங் வேலை, வயரிங் வேலை, சகல விதமான வேலையும் நீங்கள் குறிப்பிட்ட இப்போ ஒரு தைப்பூசம் ஒரு இதுகளுக்கு ஒரு அத்திவாரம் போட்டால் ஒரு வருஷத்துக்குள்ள நாங்கள் செய்து தருவோம்.
ஓ ம் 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 ம்
மற்றது நீங்கள் லோயரை கொண்டுச்சு நாங்கள் அநேகமாக வேலையால் லோயரை கொண்டுச்சு எக்ரிமெண்ட் அடித்து எங்கட நிறுவனத்தின் இது போட்டு எக்ரிமெண்ட் அடித்து சைன் பண்ணி செய்து தருவோம்.
ம்
இப்போ வேலையில் எங்களுக்கு நாங்கள் இப்போ எக்ரிமெண்ட் எழுதைக்கு என்னென்ன தரத்தில் இந்த வேலையை அவைகளுக்கு வீடு அமைச்சு கொடுப்போம் என்று சொல்லி நாங்கள் எக்ரிமெண்ட்டிலேயே எழுதிடுவோம்.
ம் ம் ம்
அப்போ அதால் வந்து அவைகளுக்கு இந்த வீடு அமைக்கிறவர்களுக்கு ஒரு மனப்பயம் தேவையில்லை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் எத்தனை எத்தனை வீத கலவைகள், எத்தனை வீதமான என்ன மரங்கள் பாவிப்பது என்று சொல்லி நாங்கள் எக்ரிமெண்ட் எழுதைக்கியே நாங்கள் அதை அந்த பதிவீடுகளை எக்ரிமெண்ட்டிலேயே லோயரை கொண்டு எழுதிடுவோம்.
ம் ம் ம்
அப்போ எங்கட நிறுவனத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் ஒரு வீடு அமைக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு இந்த பேட்டியை கொடுப்பதற்காக நாங்கள் சொல்ல இல்லை, சீப்பாக செய்து தருவோம் என்று நீங்கள் வேணுமென்று சொன்னால் எங்களோட நம்பரோட தொடர்பு கொண்டு வெளியால் போடுற ரேட்டுக்கும் எங்களோட ரேட்டுக்கும் நாங்கள் எவ்வளோ போகுதுன்று பார்த்து சதுரடி கணக்கில் நாங்கள், அதாவது ஸ்கொயர் ஃபீட் ஒரு சதுரடி என்று சொல்லிக்க நூறு சதுரடி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, அந்த ஒரு சதுரடி கணக்கில் நாங்கள் செய்து தருவோம்.
ம் ம்
வெளி ரேட்டை விட எப்படியும் நாங்கள் குறைச்சித்தான் செய்து தருவோம்.
ம் ம்
அது வெளி ரேட்டையும் எங்களோட ரேட்டையும் விசாரித்து பார்த்தா தெரியும்.
ம் ம் சரி அண்ணா, நன்றி. ம்
மற்றது எங்களோட ஒரு வேலை என்ற தரத்தை பற்றியோ இல்லை எங்களோட வேலை என்ற இதை பற்றியோ நீங்கள் கேட்குறேன்டா வேலை செய்த வீட்டுக்காரர்கிட்டையும் கேட்டால் தெரியும்.
வீட் வீட்டை வந்து பார்த்தாலும் தெரியும். ம் ம் ம்
இப்போ நான் செய்த வீட்டுக்காரர் இந்த வீடு வேலை முடிய அடுத்த வீடும் தந்திருக்கணும்.
ம்
மற்றதே நீ அவையன்ற உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்தி இருக்கணும், இப்படி ஒரு நல்ல ஒரு நிறுவனத்தினும் நிறுவனம் தாங்கள் வேலை செய்கிறோம் என்று சொல்லி. அப்போ அவையிலும் எங்களோட அணுகின வண்ணம் இருக்கிறினம் இன்னும் அவையன்ற வேலைகள் துவங்க இல்லை. அப்போ வெளியாக்களுக்கும் நாங்கள் வேலைகள் செய்து கொடுக்கறதுக்கு இருக்கிறோம்.
ம்
தொடர்பு கொண்டார்.
ம் சரி அண்ணா, நன்றி.
சரியோ.
ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த வீட்டை நான் சுற்றி காட்டியிருக்கிறேன். இந்த வீடுகளை காட்டுறதுன்னு நோக்கம் என்னென்னா, நிறைய பேர் இந்த வீடு புதுசாக வீடு கட்டுற கனவுகளோட இருப்பீங்க. அவர்களுக்கு இந்த காணொலி பயனுள்ள காணொலியா இருக்கும். ஒரு வீடு கட்டுறண்டா என்ன தோற்றத்தில் கட்டலாம், எவ்வளவு முடியும் என்று சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பீங்கள், எதிர்பார்ப்பீங்கள். அவர்களுக்கு இந்த காணொலி நிச்சயமாக ஒரு பயனுள்ள காணொலியாக அமையும் என்று நினைக்கிறேன். நிறைய பேர் எங்களோட நாட்டில் மட்டும் இல்லாம வெளிநாடுகளில் இருந்து கொண்டும் எங்களோட நாட்டில் ஒரு வீடு ஒன்றை அமைக்கணும் என்று சொல்லி நிறைய பேர் வந்து ஆவலாக இருப்பீங்கள். அப்படி வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கும் இந்த காணொலி நிச்சயமாக ஒரு பயனுள்ள காணொலியாக அமையும் என்று நம்புறேன். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.